Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன சமையல் அதான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஒயிட் ரைஸ், தக்காளி ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், அடுத்து அரைக்கீரை துவையல். அரைக்கீரை வாங்கி கடைஞ்சி தான் சாப்பிடுவோம். நீங்கள் அரைக்கீரையில் துவையல் பண்ணி சாப்பிடுங்க, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இது ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 15 நாள் வரல நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பிச்சாலும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நான் ஒரு கப் ரைஸ் எடுத்து பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குது சாதம் கலந்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். அரைக்கீரை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கேன். அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும், தண்ணி போட வேணாம், கீரையில் இருக்க தண்ணியே போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கீரை வேகிற வரலாம் நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கீரை நல்லா வெந்துடுச்சு. கீரை நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம மிளகாய் வறுத்துக்கலாம். வானலில் ஒரு கப் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நீங்கள் கீரைக்கு தகுந்த மாதிரி மிளகாய் போட்டு வறுத்துக்கோங்க. மிளகாய் வறுப்பட்டதும் எடுத்து ஜாரில் மிளகாய் உப்பும் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். மிளகாய் பவுடராக அரைச்ச அப்புறம் தேவையான அளவு புளி கீரை வடிகட்டி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அதே வானலில் உளுத்தம்பருப்பு, வடகம், பூண்டு சேர்த்து வதக்கிறேன். எல்லாமே நல்லா வறுப்பட்டதும் அரைச்சிட்டு வந்த கீரையை சேர்த்து வதக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அரைக்கீரை துவையல் ரெடி ஆகிடுத்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த துவையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.